நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Tiruchendur Christy YouTube channel.
வணக்கம், நான் உங்க Tiruchendur Christy பேசுகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் பார்சல் வந்திருக்கிறதான் பார்க்க போகிறோம். 3 பார்சலும் ஒரே இதில் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். 3 பார்சலும் ஒரே இதில் நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். வெயில் டைமில் இருக்கிறதுக்காக வந்து அடுத்தடுத்து வந்து ஏதாவது பொருள் வாங்கின மாதிரி இருக்கா, இதுவும் அதுக்காக தான் வாங்கியிருக்கு. இந்த இதில் என்ன வந்திருக்கு அப்படின்னா ஐஸ்கிரீம் வந்து மேக் பண்ணுறதுக்காக வந்து இது வாங்கியிருக்கோம். ஐஸ்கிரீமுக்காக மொத்தம் ஒரு 7 இது இருக்குது, 7 ஃப்ளேவர் அதில் வைக்கிற மாதிரி. குவாலிட்டி ஐஸ்கிரீம், இதில் வந்து பிஸ்தா ஐஸ்கிரீம் இது, அதுக்கப்புறம் பட்டர்ஸ்காட்ச் இது, அதுக்கப்புறம் வெண்ணிலா ஃப்ளேவருக்கு இது, அதுக்கு அடுத்தது ஸ்ட்ராபெரி இது, மேங்கோ ஃப்ளேவர் இது, அப்புறம் உள்ள என்ன ரெண்டு இருக்குது, மொத்தம் 7 இது, பைனாப்பிள் ஃப்ளேவர், அப்புறம் சாக்லேட், மொத்தம் 7 இது இருக்குது. இது வந்து ஐஸ்கிரீம் மேக் பண்ணுறதுக்கு வெயில் டைமுக்காக வாங்கியிருக்கு. வெயில் நேரத்தில் இருக்க முடியல, ஃபேன் இப்போ ஆஃப் பண்ணி போட்டு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக ஆஃப் பண்ணால் கூட அப்படியே வேர்த்து வேர்த்து வடியுது. அந்த அளவுக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்கனால இப்போ அதுக்காக ஐஸ்கிரீம் மேக் பண்ணணும்னு வாங்கியிருக்கு. அதுக்காக ஐஸ்கிரீம் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அதை வச்சு கிளாஸில் வந்து வச்சு சாப்பிட்றதுக்காக இந்த கிண்ணி ஆர்டர் பண்ணியிருந்து இந்த பவுல் வந்து ஒரு இது சாம்பிள் காமிக்கேன். இப்படி ஒரு 12 பீஸ் வர்ற மாதிரி வந்துருந்து. சரியா, அழகாக பேக் பண்ணி மொத்தம் 12 பீஸ் வந்து இந்த பாக்ஸில் இருக்குது. அதுக்கடுத்து இன்னொரு பார்சல் இருக்குனால அந்த இது எதுக்குன்னா இதுவும் அதுக்காக தான். வெயில் அதிகமாக இருக்க டைமில் இந்த ஐஸ் செய்கிறதுக்காக, குச்சி ஐஸ்ன்னு சொல்லுவோம்ல, இந்த குச்சி ஐஸ் செய்கிறதுக்காக இது மொத்தம் வந்து ஒரு 6 இது வைக்கிற மாதிரி. 6 இது இந்த மாதிரி அடுத்தடுத்து வைக்கிறதுக்காக. இது வாங்கியிருக்கு. இது குச்சி ஐஸ் செய்கிறதுக்காக. அது அந்த மிக்ஸ் வாங்கினது வந்து ஐஸ்கிரீம் மிக்ஸ் வந்து கப்பில் ஐஸ் இருக்கும்ல, அந்த ஐஸ் செய்கிறதுக்கு. இது வந்து குச்சி ஐஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு. மொத்தம் வந்து 6 இது இருக்குது இதில். இதுதான் வந்து வெயிலுக்காக இப்போ வந்திருக்க பார்சல். இந்த 3 பார்சல் இதை உடைச்சிருக்கேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.